இப்போ டயபெட்டிஸில் ஒரு சில பேஷண்ட்ஸ் என்கிட்ட கேட்பாங்க, பேங்க்ரியாஸை நம்ம டிரான்ஸ்பிளான்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா டயபெட்டிஸை வந்து கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணலாமா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. பேங்க்ரியாஸை வந்து டிரான்ஸ்பிளான்ட் பண்ணலாம், பண்ணுறதுக்கான ஆப்ஷன்ஸ் இப்போ நிறையா வந்துருச்சு. அந்த சர்ஜரிக்கான காஸ்ட்டுமே ரொம்ப அதிகம், தேர்ட்டி லேக்ஸ் கிட்ட வருது அந்த சர்ஜரியோட காஸ்ட்டு. பட் அதையும் மீறி நம்ம பண்ணுறோம் அப்படின்னா அந்த சர்ஜரிக்கான ரிஸ்க் ரொம்ப அதிகமாக இருக்குது. ஒரு ஒன் வீக்கில் இல்லை டூ வீக்ஸில் த்ரீ வீக்ஸில் இறந்தவங்களும் இருக்காங்க. ஸோ அந்த சர்ஜரி வந்து ரொம்ப ரிஸ்க்கான சர்ஜரி. பட் அதை பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து டயபெட்டிக்கை வந்து கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணலாம். பேங்க்ரியா டிரான்ஸ்பிளான்ட் பண்ணவங்க திரும்ப அதே லைஃப் ஸ்டைலை ஃபாலோ பண்ணுறாங்க, முன்னாடி என்ன லைஃப் ஸ்டைலை ஃபாலோ பண்ணாங்களோ அதே லைஃப் ஸ்டைலை திரும்ப ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னா திரும்ப டயபெட்டிஸ் வரதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி பேங்க்ரியா டிரான்ஸ்பிளான்ட் வந்து more than forty years, fifty years, sixty இயர்ஸ்க்கு மேலே போகும்பொழுது அவங்களுக்கான ரிஸ்க் ரொம்ப அதிகமாகிடும். அவங்கள வந்து இம்யூனோ காம்ப்ரமைஸ்ட்னு சொல்லலாம். ஏன்னா அவங்களுக்கு வேறு விதமான நோய்கள் இருக்குது அப்படின்னா அவங்களுக்குலாம் கண்டிப்பாக பேங்க்ரியாஸ் டிரான்ஸ்பிளான்ட் பண்ண முடியாது. பேசிக்காக என்ன சொல்கிறது அப்படின்னா லைஃப் ஸ்டைலை மாடிஃபை பண்ணாலே நம்மளால் கண்டிப்பாக டயபெட்டிக்கை வந்து ப்ரிவென்ட் பண்ண முடியும். இப்போ டயபெட்டிஸ் பேஷண்ட்ஸ் வந்து எங்கிட்ட கேட்குற இன்னொரு கொஸ்டின் ஒன்று என்ன அப்படின்னா, யங்கர் ஏஜில், அதாவது சின்ன வயசில் பதினெட்டு வயசு, இருபது வயசு, இருபத்தஞ்சு வயசில் நமக்கு டயபெட்டிஸ் வருது அப்படின்னா அவங்களுக்கு வந்து தாம்பத்திய உறவு, அதாவது ஃபெர்டிலிட்டி பாதிக்கப்படுமா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. இன்ஃபெர்டிலிட்டி வந்துருமா அந்த மாதிரி கேட்பாங்க. கண்டிப்பாக வரதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. ஏன் அப்படின்னா டயபெட்டிஸில் வந்து கார்டிசோல் ஹார்மோன்லாம் அதிகமாகும், அதாவது ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் அப்படின்னு சொல்லுவோம், மன அழுத்த ஹார்மோன் அப்படின்ற மாதிரி சொல்லுவோம். அந்த ஹார்மோன்லாம் அதிகமாகும் பொழுது நமக்கு வந்து ஃபெர்டிலிட்டி, அதாவது தாம்பத்திய உறவு பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. பயப்பட வேண்டாம். ஏன் அப்படின்னா நீங்க பிளட் சுகர் கண்ட்ரோலாக வச்சுக்கிட்டீங்கனாலே நமக்கு வந்து இந்த மாதிரி சிம்டம்ஸ்லேருந்து வெளியில வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. இப்போ டயபெட்டிக் பேஷண்ட்ஸ், அதாவது சுகர் பேஷண்ட்ஸுக்கு வந்து சின்னதாக காலில் ஏதாவது அடிபடும், அவங்களுக்கு தெரியாமையே புண்ணு ஏற்படும். ஏன் அந்த மாதிரி புண்ணு வந்துச்சு கவனிக்காம விட்டீங்கன்னா எனக்கு உணர்ச்சியே தெரியல சார் காலில் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அந்த மாதிரி பேஷண்ட்ஸுக்கு வந்து நம்ம பிளட் டெஸ்ட் எடுக்கிறோம் அப்படின்னா பிளட் சுகர் அளவு வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். அப்போ அவங்களுக்கு வந்து அந்த புண்ணு அப்படிங்கிறது வந்து சீக்கிரம் மாறாது. ஒரு புண்ணு சின்னதாக தான் வந்திருக்கும், அவங்களுக்கு வந்து ஒரு ஃபைவ் டு டென் டேஸ்க்குள்ளேயே அந்த புண்ணு பெருசாயிடும். அதாவது சிம்பிளாக சொல்லணும்னா சலம் வச்சிடும், அதில் வந்து பசு வச்சிடும். அப்படிங்கும் பொழுது அதை வந்து இன்னும் கவனிக்காம விடுறாங்க. ஒரு அஞ்சு நாள் பத்து நாளே போய் டாக்டரை பார்த்துட்டாங்க அப்படின்னா அதை வந்து கண்டிப்பாக கியூர் பண்ணிடலாம், சரி பண்ணிடலாம். பட் ஒரு சில பேர் கிராமத்தில் உள்ளவங்க கொஞ்சம் அன்எஜுகேட்டடாக இருக்காங்க அப்படின்னா என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா அவங்க பாட்டுக்கு விட்டுருவாங்க. அப்படியே ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி டேஸ்க்கு அப்புறம் நல்லா உள்ள குடஞ்ச பிறகு அதுக்கப்புறம் வருவாங்க. அப்படி நம்ம வரும்பொழுது உள்ள நரம்பு ப்ளஸ் ரத்த குழாய்கள் இதெல்லாமே பாதிக்கப்பட்டிருக்கும், எலும்பு பாதிக்கப்பட்டிருக்கும். அந்த மாதிரி பேஷண்ட்ஸுக்கெல்லாம் நம்ம வந்து கண்டிப்பாக ஆம்புடேஷன் பண்ணணும். அதாவது டிபெண்ட்ஸ் அப்பான் பேஷண்ட், பேஷண்ட்டை பொறுத்து அவங்களுக்கு பாதிச்சிருக்குன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஆம்புடேட் பண்ணுறது தான் நல்லது. ஏன் அப்படின்னா ஒரு சைடில் பாதிச்சிருக்கும், அந்த பாதிப்பு வந்து இன்னொரு இடத்துக்கு போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் ஆம்புடேட் பண்ணி பாதிச்ச இடத்த மட்டும் வெளியில எடுப்பாங்க. அந்த புண்ணு பாதிக்கப்பட்ட இடத்துல வந்து நம்ம ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணுறது ரொம்ப அவசியமான ஒன்று. பக்கத்தில் போய் டாக்டரை பார்த்துட்டு அதுக்கு ஏற்றாப்புல க்ளீன் பண்ணி நம்ம ரெகுலராக மருந்து வச்சோம்னாலே அந்த புண்ணு ஆறிடும். சப்போஸ் ஒழுங்காக நம்ம பார்த்துக்கல அப்படின்னா உள்ள இன்டெப்த்தாக போயிடும், அப்போ தான் நம்ம ஆம்புடேட் பண்ணுறோம். அந்த ஆம்புடேட் பண்ணுறது வந்து it's a preventable procedure தான். நம்ம வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு அதை பாதிக்காமல் தடுக்கிறோம். அதனால தான் அந்த ஆம்புடேஷனுங்கிறது பண்ணுறோம். நம்ம பிளட் சுகரை வந்து நார்மலாக வச்சுக்கிட்டாலே இந்த மாதிரி பிரச்சனைகள் வராமல் நம்ம தடுக்கலாம்.